அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அபுதாபி, துபை, ஷார்ஜா மற்றும் ஏனைய ஐக்கிய அரபு அமீரக பள்ளிவாசல்களில் வெள்ளிக்கிழமை ஓதப்படும் ஜும்ஆ உரை. வெளியீடு ஐக்கிய அரபு அமீரக அரசின் இஸ்லாமிய விவகாரத்துறை. தேதி வெள்ளிக்கிழமை, ஜுமாதில் ஆஹிர் பிறை 30 ஹிஜ்ரி 1445, 12 Jan 2024. தலைப்பு நம்பகத்தன்மை. தலைப்பு நம்பகத்தன்மை. எல்லா புகழும் அல்லாஹுக்கே. அவன் மிக பெரியவனாகவும் மிக உயர்ந்தவனாகவும் இருக்கிறான். துரோகம் இழைத்து விடாமல் நம்பகத்தன்மையோடு நிறைவேற்ற வேண்டும் என்று வானங்கள், பூமி மற்றும் மலைகளிடம் சில பொறுப்புகளை ஒப்படைத்தான். இதனை குறித்து தனது திருமறையில் இவ்வாறு விரிவாக கூறுகிறான். இன்னா அரதுனல் அமானத அலஸ் ஸமாவாதி வல் அர்தி வல் ஜிபாலி ஃபஅபைன அன் யஹ்மில்னஹா وأشفقن منها وحملها الإنسان إنه كان ظلوما جهولا. நிச்சயமாக நம் பொறுப்பை சுமந்து கொள்வீர்களா என்று நாம் வானங்கள், பூமி, மலைகள் ஆகியவற்றிடம் வினவினோம். அதற்கு அவைகள் பற்றி பயந்து அதை சுமந்து கொள்ளாது விலகிவிட்டன. அத்தகைய பொறுப்பைத்தான் மனிதன் சுமந்து கொண்டான். ஆகவே நிச்சயமாக அவன் அறியாதவனாக தனக்குத்தானே தீங்கிழைத்துக் கொண்டவனாக இருக்கிறான் என்று இறைவன் திருமறையில் கூறுகிறான். மேலும் வணக்கத்திற்குரியவன் அல்லாஹுவை அன்றி வேறு யாரும் இல்லை. ஆட்சி அதிகாரங்கள் அவன் வசமே உள்ளன. அவனுக்கு யாதொரு இணையும் இல்லை என்று நான் சாட்சி கூறுகிறேன். எங்கள் திருநபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹுவின் அடியாராகவும் தூதராகவும் இருக்கிறார்கள் என்று நான் சாட்சி கூறுகிறேன். யா அல்லாஹ், எங்கள் தலைவர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களின் புனிதமிக்க குடும்பத்தினர் மீதும் தியாகம் நிறைந்த தோழர்கள் அனைவர் மீதும் உலக முடிவு நாள் வரை அழகிய முறையில் அந்த தோழர்களை பின்பற்றி நடக்கும் முஸ்லிம்கள் மீதும் இறைவா நீ சலவாத்தும் சலாமும் பொழிந்திடுவாயாக. கவனமாக கேளுங்கள். இறைவனுக்கு அஞ்சி நடப்பதை எனக்கும் உங்களுக்கும் உபதேசிக்கிறேன். பரிசுத்த நாயனாகி அவன் கூறுகிறான், யா ஐயுஹல்லதீன ஆமனூ இன் தத்தகுல்லாஹ யா ஐயுஹல்லதீன ஆமனூ இன் தத்தகுல்லாஹ யஜ்அல் லக்கும் ஃபுர்கானன் வ யுகஃபிர் அன்கும் ஸய்யிஆத்திக்கும் வ யக்ஃபிர் லக்கும் வல்லாஹு துல் ஃபضலில் அலீம். நம்பிக்கையாளர்களே, நீங்கள் அல்லாஹ்வுக்கு பயப்படுவீர்களாயின் அவன் உங்களுக்கு கண்ணியத்தை அளிப்பான். மேலும் உங்கள் பாவங்களை போக்கி உங்களை மன்னித்து விடுகிறான். ஏனென்றால் அல்லாஹு மிக மகத்தான அருளுடையவன் ஆவான் என்று இறைவன் திருமறையில் கூறுகிறான். முஃமின்களே, எல்லாம் வல்ல அல்லாஹ் கூறுகிறான், இன்னல்லாஹ யஅமுருக்கும் அன் துஅத்தில் அமானாத்தி இலா அஹ்லிஹா.
நம்பிக்கையாளர்களே, உங்களிடம் நம்பி ஒப்படைக்கப்பட்ட அமானித பொருட்களை அதன் உரியவர்களிடம் நீங்கள் ஒப்படைத்து விடும்படியும், மனிதர்களுக்கிடையில் நீங்கள் தீர்ப்பு கூறினால் பாராபட்சமின்றி நீதமாகவே தீர்ப்பளிக்கும்படியும் நிச்சயமாக அல்லாஹ் உங்களுக்கு கட்டளையிடுகிறான் என்று கூறுகிறான். நம்பகத்தன்மையை பேணி பாதுகாத்து அதனை காப்பாற்றி வருவது மகத்தான ஒரு பொறுப்பாகும். நம்மிடம் நம்பி ஒப்படைக்கப்பட்ட நம்பகத்தன்மையை சரிவர நிறைவேற்ற வேண்டும் என்று பரிசுத்த நாயனாகிய நமது இறைவன் நமக்கு கட்டளையிட்டுள்ளான். எச்சூழலிலும் அதற்கு துரோகம் இழைத்துவிடக் கூடாது. மேலும் அல்லாஹு தஆலா கூறுகிறான், யா அய்யுஹல்லதீன ஆமனூ லா தகூனுல்லாஹ வர் ரசூல வ தகூனு அமானாத்திக்கும் வ அன்தும் தஅலமூன். நம்பிக்கையாளர்களே, நீங்கள் அல்லாஹுக்கும் அவனுடைய தூதருக்கும் மோசடி செய்து விடாதீர்கள். தவிர நீங்கள் செய்வது அநியாயம் என அறிந்து கொண்டே உங்களிடம் ஒப்படைக்கப்பட்ட நம்பகத்தன்மையில் நீங்கள் மோசடி செய்து விடாதீர்கள் என்று இறைவன் திருமறையில் கூறுகிறான். எனவே யார் இவ்வுலகில் வாழும் போதே தம்மிடம் ஒப்படைக்கப்பட்ட பொறுப்பை சரிவர நிறைவேற்றுகிறாரோ அவர் வெற்றி பெற்றவர்களில் ஒருவராக ஆகிவிடுகிறார். இவ்வாறு வெற்றி பெறுபவர்களை அகில உலகங்களின் இறைவனாகிய அவன் பின்வருமாறு புகழ்ந்து பேசுகிறான். வமன் அவ்ஃபா பிமா அஹத அலைஹுல்லாஹ ஃபஸௌஃப யுதீஹி அஜ்ரன் அலீமா. எவர் அல்லாஹுவிடம் செய்த அந்த வாக்குறுதியை முழுமைப்படுத்தி வைத்திருக்கிறாரோ அவருக்கு அல்லாஹு மகத்தான கூலியை அதி சீக்கிரத்தில் கொடுக்கிறான் என்று இறைவன் திருமறையில் கூறுகிறான். தம்மிடம் நம்பி ஒப்படைக்கப்பட்ட இந்த நம்பகத்தன்மையை இவ்வுலகிலேயே உரிய காலத்தில் யார் சரிவர நிறைவேற்றவில்லையோ அவர் நட்டம் அடைந்தவர்களின் பட்டியலில் சேர்ந்து விடுகிறார். சஹாபி அப்துல்லா இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பின்வருமாறு கூறுகிறார்கள்: மறுமை நாளில் ஓர் அடியார் இழுத்து வரப்படுவார். பின்னர் அவரை பார்த்து, உலகில் நீ வாழ்ந்தபோது உன்னிடம் ஒப்படைக்கப்பட்டிருந்த பொறுப்புகளை நீ நிறைவேற்றிய தவறியதால் இப்போது அதனை நீ நிறைவேற்றி பார்ப்போம் என்று கூறப்படும். உலகில் நீ வாழ்ந்தபோது உன்னிடம் ஒப்படைக்கப்பட்டிருந்த பொறுப்புகளை நீ நிறைவேற்ற தவறியதால் இப்போது அதனை நீ நிறைவேற்றி பார்ப்போம் என்று கூறப்படும். அப்போது அந்த அடியார், எனது இறைவனே, எப்படி இது சாத்தியம்? எனது உலக வாழ்வுதான் முடிந்துவிட்டதே என்று கேட்பார். உலகில் வாழும்போது அந்த அடியாருக்கு கொடுக்கப்பட்ட அதே பொறுப்பை போன்ற தோற்றம் கொண்ட ஒரு மாதிரி பொறுப்பு தற்போது மீண்டும் அவருக்கு ஒப்படைக்கப்படும். எனவே இந்த அடியார் அந்த பொறுப்புகளை பெற்று அதனை தமது தோள்களில் சுமந்து கொள்ள வேண்டும் என்று அதனை நோக்கி விரைவாக இறங்கிச் செல்வார். பொறுப்புகளை தோளில் சுமந்து நிறைவேற்றி வெளியேறிவிட்டோம் என்று அவர் கருதும் போது அவனுடைய தோள்களில் இருந்து அப்பொறுப்புகள் கீழே விழுந்திருக்கும். அதாவது அதனை நிறைவேற்ற முடியாமல் தவித்துக் கொண்டிருப்பார் என்கிற ஹதீஸ் என்று சஹாபி அவர்கள் அறிவிக்கிறார்கள். தம்மிடம் நம்பி ஒப்படைக்கப்பட்ட பொறுப்புகளையும் நம்பகத்தன்மையையும் காப்பாற்ற தவறிவிட்டால் அதில் பெரும் ஆபத்துகள் ஏற்படும் என்பதால் தான் இறை தூதர் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவ்வாறு நம்பகத்தன்மையில் மோசடி செய்வது, துரோகம் இழைப்பதிலிருந்து வல்ல இறைவனிடம் பாதுகாப்பு தேடியுள்ளார்கள். அவர்கள் பின்வருமாறு துஆ செய்யும் வழமையை கொண்டிருந்தார்கள். அஊது பிக மினல் ஹியானதி ஃபஇன்னஹா பிஸத்தில் பிதானா. யா அல்லாஹ், நம்பிக்கை துரோகம், மோசடி செய்வதிலிருந்து உன்னிடம் நான் பாதுகாப்பு தேடுகிறேன். ஏனெனில் அவ்வாறு செய்வது ஒருவனுக்குள் மறைந்திருக்கும் மிக தீய பண்பாகும் என்று இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துஆ செய்து வந்துள்ளார்கள். இறை நம்பிக்கை கொண்டிருப்பதையும் நம்பகத்தன்மையை காப்பாற்றுவதையும் இறை தூதர் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இணைத்தே கூறுகிறார்கள். அல்லாஹுடைய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களிடம் பிரசங்கம் செய்யும் போதெல்லாம் கண்டிப்பாக இந்த வாசகத்தை கூறுவார்கள். லா ஈமான லிமன் லா அமானத லஹ் வலா தீன லிமன் லா அஹத லஹ். யார் தன்னிடம் நம்பி ஒப்படைக்கப்பட்ட நம்பகத்தன்மையை சரிவர காப்பாற்றுவதில்லையோ அவரிடம் இறை நம்பிக்கை கண்டிப்பாக இல்லை. மேலும் யார் ஒப்பந்தங்களை சரிவர நிறைவேற்றுவதில்லையோ அவரிடம் முழுமையான மார்க்கம் இல்லை என்கிற வாசகங்களையும் இறை தூதர் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்கள் பிரசங்கத்தில் பயன்படுத்துவார்கள் என்று சஹாபி அனஸ் பின் மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள். எனவே ஓர் உண்மையான இறை நம்பிக்கையாளர் என்பவர் ஒப்பந்தங்களை எப்போதும் மீற மாட்டார். மேலும் உடன்படிக்கையில் கூறப்பட்டுள்ள விவரங்களை சம்பந்தம் இல்லாதவர்களிடம் சொல்ல மாட்டார். மிக ரகசியமாக பாதுகாக்க வேண்டிய கோப்புகளையும் அறிக்கைகளையும் செயல் திட்ட முன்மாதிரிகளையும் எங்கும் கசிந்திடாதவாறு நன்கு பேணிக்கையோடு பாதுகாத்து வருவார். இறை தூதர் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், இன்னல் அமானத நஸலத் ஃபீ ஜஸ்ரி குலூபிர் ரிஜால். இயற்கையாகவே மனிதர்களின் ஆழ் மனதில் அமானத் என்னும் நம்பகத்தன்மை இடம் பிடித்திருக்கிறது. இயற்கையாகவே மனிதர்களின் ஆழ் மனதில் அமானத் என்னும் நம்பகத்தன்மை இடம் பிடித்திருக்கிறது. அதாவது இயல்பாகவே கொடுத்த வாக்குறுதியை தம்மிடம் நம்பி ஒப்படைக்கப்பட்ட பொறுப்புகளை நிறைவேற்றும் தன்மை மனிதனுக்குள் இருக்கிறது. எனவே இதனை அவன் சரிவர நிறைவேற்றி வந்தால் அவன் பரிபூரண மனிதனாகவே இருக்கிறான்.
மக்களுக்கு முன்னிலையில் ஒரு நாள் நமது தலைவர் உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பேருரை ஆற்றினார்கள். அதில் அவர்கள் கூறும்போது, மன் அத்தல் அமானத வ கஃப அன் அஅராலின் நாசி ஃபஹுவ ரஜுல். யார் தம்மிடம் ஒப்படைக்கப்பட்ட நம்பகத்தன்மையை சரிவர நிறைவேற்றி வருகிறாரோ, யார் தம்மிடம் நம்பி ஒப்படைக்கப்பட்ட நம்பகத்தன்மையை சரிவர நிறைவேற்றி வருகிறாரோ, மேலும் மனிதர்களை இழிவுபடுத்துவதை விட்டு தவிர்ந்து இருக்கிறாரோ, கண்டிப்பாக அவர்தான் மனிதர் என்று பேசினார்கள். அல்லாஹுவின் அடியார்களே, நம்பகத்தன்மையை காப்பாற்றுவதென்றால் அதில் மிகவும் விரிவான விளக்கங்கள் இருக்கின்றன. அவற்றில் ஆழமான பார்வைகள் உள்ளன. மனிதனை நம்பி அல்லாஹு தாலா ஒப்படைத்த ஒவ்வொரு கடமையும் பொறுப்புகளும் நம்பகத்தன்மையின் பொருளடக்கத்தில் வருகிறது. எனவே அன்றாடம் பேசுகின்ற பேச்சுகள், செயல்பாடுகள், மார்க்க ரீதியான வணக்க வழிபாடுகள் மற்றும் உலகியல் ரீதியான அலுவல்கள் உள்ளிட்ட அனைத்திலும் நம்பகத்தன்மையை பாதுகாக்க வேண்டும். ஆம், வணக்க வழிபாடுகளை சரிவர நிறைவேற்றி வருவதும் ஒரு நம்பகத்தன்மையாகும். ஓர் இறை நம்பிக்கையாளர் இதனை பேணுதலோடு தொடர்ந்து நிறைவேற்றி வர வேண்டும் என்பதை அல்லாஹ் விரும்புகிறான். அந்த வணக்க வழிபாடுகளை அல்லாஹ் ஒருவனுக்காகவே நிறைவேற்றி வர வேண்டும் என்கிற பொறுப்பை உணர்ந்து செயல்பட வேண்டும். சஹாபி அப்துல்லா இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இவ்வாறு கூறுகிறார்கள்: அஸ்ஸலாத்து அமானா வல் உது அமானா வல் வஸனு அமானா வல் கைலு அமானா வ அஸமு தாலிக அல் வதாஇ. தொழுகையை சரிவர நிறைவேற்றி வருவது பொறுப்புமிக்க நம்பகத்தன்மையாகும். மேலும் முறையாக ஒழு செய்து வருவதும் ஒரு நம்பகத்தன்மையாகும். அளவைகளை மிகச் சரியாக அளந்து கொடுப்பதும் பொறுப்புமிக்க நம்பகத்தன்மையாகும். நிறுவைகளை மிகவும் நியாயமான முறையில் நிறுத்து கொடுப்பதும் ஒரு நம்பகத்தன்மையாகும். எனினும் இவற்றிலெல்லாம் மிகவும் பெரிய நம்பகத்தன்மை என்பது தம்மிடம் நம்பி ஒப்படைக்கப்பட்ட பொருளையும் பணத்தையும் எவ்வித குறைபாடுமின்றி உரிய முறையில் திருப்பிக் கொடுப்பதுதான் என்று சஹாபி அவர்கள் கூறுகிறார்கள். ஒரு குடும்பம் என்பது பொறுப்புமிக்க நம்பகத்தன்மையோடு இருக்க வேண்டும். எனவே தமது குடும்ப உறுப்பினர்களை கண்ணும் கருத்துமாக கண்காணித்து வருவது ஒவ்வொரு மனிதன் மீதும் கடமையாகும். அவர்களுக்கு நிறைவேற்றி தர வேண்டிய பொறுப்புகளை மிகச் சரியாக நிறைவேற்றி வர வேண்டும். இறை தூதர் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், அலா குல்லுக்கும் ரா வ குல்லுக்கும் மஸ்ஊலுன் அன் ரஅயதிஹி.
فالإمام الذي على الناس راع وهو مسؤول عن رعيته، والرجل راع على أهل بيته وهو مسؤول عن رعيته، والمرأة راعية على أهل بيت زوجها وولده وهي مسؤولة عنهم. கவனமாக அறிந்து கொள்ளுங்கள், உங்களில் ஒவ்வொருவரும் மேய்ப்பாளர். நீங்கள் அனைவரும் உங்கள் மேய்ச்சலை பற்றி கேட்கப்படுவீர்கள். ஒரு தலைவர் தனது சமுதாயத்திற்கு மேய்ப்பாளர், எனவே அவர் தனது மேய்ச்சலை பற்றி கேட்கப்படுவார். ஒரு ஆண் தனது குடும்பத்திற்கு மேய்க்காப்பாளர், எனவே அவர் தனது மேய்ச்சலை பற்றி கேட்கப்படுவார். ஒரு பெண் தனது கணவரின் வீட்டில் உள்ளவற்றிற்கும் அவனது குழந்தைகளுக்கும் மேய்க்காப்பாளர், எனவே அவள் தனது மேய்ச்சலை பற்றி கேட்கப்படுவாள் என்று இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். ஒரு கூட்டமைப்பு, இயக்கம், சபை உள்ளிட்டவைகளும் தமது நம்பகத்தன்மையை காப்பாற்றிக் கொள்ள வேண்டும். எனவே அதில் உறுப்பினராக இருக்கும் ஒருவர் தமது பொறுப்பை நன்கு உணர்ந்து செயல்பட வேண்டும். ஒரு சபையில் அமர்ந்து ஒருவருக்கொருவர் பேசிக் கொள்ளும் போது மற்றவர்களின் கண்ணியத்தையும் நம்பகத்தன்மையையும் ஒருவர் காப்பாற்ற வேண்டும். எனவே ஒரு இடத்தில் இருவர் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அதில் ஒருவர் தம்மிடம் பேசியவற்றை பற்றியும் அவர் பேசியதை பற்றியும் அவருக்கு விருப்பமில்லாத வகையில் மற்றவர்களிடம் பரப்பக்கூடாது. ஏனெனில் நம்மிடம் பேசிய அவர் நம்பிக்கையோடு நம்மிடம் சிலவற்றை பகிர்ந்து இருக்கிறார் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். ஏனெனில் நம்மிடம் பேசிய அவர் நம்பிக்கையோடு நம்மிடம் சிலவற்றை பகிர்ந்து இருக்கிறார் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அவ்வாறு தன்னிடம் நம்பி பேசியவற்றை அவருடைய அனுமதி மற்றும் விருப்பம் இல்லாமல் மற்றவர்களிடம் பரப்புவது கூடாது. இறை தூதர் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இது குறித்து கூறுகிறார்கள், அல் மஜாலிசு பில் அமானா, அல் மஜாலிசு பில் அமானா இல்லா சலாசத மஜாலிஸ் சஃப்கு தமின் ஹராமின் அவ் ஃபர்ஜுன் ஹராம் அவ் இக்திதாஉ மாலி பிகைரி ஹக். தனி சபைகளில் கூட்டங்களில் ஆலோசனை செய்யப்படுவது, அறிவிக்கப்படுவது கண்டிப்பாக அதன் ரகசியத்தன்மை பாதுகாக்கப்பட வேண்டும். எனினும் மூன்று சபையில் பேசப்படுவதற்கு இத்தகைய ரகசிய காப்பில் விதிவிலக்கு இருக்கிறது. அதாவது இந்த மூன்று சபையில் பேசப்படுவதை வெளியில் சொல்லலாம். அவை: முதலாவது, சட்டத்திற்கு புறம்பான வகையில் தவறான வகையில் ஒருவரை கொல்வதற்காக திட்டமிடப்பட்டு பேசிய சபை. இரண்டாவது, ஒருவரின் கற்பை சூறையாடுவது பற்றி பேசிய சபை. மூன்று, ஒருவருடைய சொத்தை எவ்வித உரிமையும் இல்லாமல் அபகரிப்பது குறித்து பேசிய சபை. ஆகிய இம்மூன்று சபைகளில் பேசியதன் ஆகிய இம்மூன்று சபைகளில் பேசியதன் ரகசியத்தன்மையை காக்க வேண்டிய அவசியம் இல்லை என்று இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். மேலும் இறை தூதர் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், இதா ஹத்தஸர் ரஜுலு பில் ஹதீஸி சும்ம இல்தஃபத ஃபஹிய அமானா. ஒரு மனிதர் ஒரு சபையில் இருக்கும் போதோ அல்லது ஓர் இடத்தில் இருக்கும் போதோ குறிப்பிட்ட சில தகவல்களை பற்றி பேசுகிறார். பிறகு அந்த இடத்தை விட்டு சென்று விடுகிறார். அதன் பிறகு அவர் பேசியதன் ரகசியத்தன்மையை அங்கிருந்து காது கொடுத்து கேட்டவர்கள் காக்க வேண்டும் என்று இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். பணி செய்து கொண்டிருக்கும் இடத்திலும் இத்தகைய நம்பகத்தன்மையை காப்பாற்ற வேண்டும். தமது அலுவலகத்தின் நம்பகத்தன்மையை காப்பதற்கு ஒவ்வொரு ஊழியரும் அர்ப்பணிப்பு உணர்வுடன் பணியாற்ற வேண்டும். தமது இறைவன் தம்மை கண்காணித்துக் கொண்டே இருக்கிறான் என்பதை கவனத்தில் கொண்டிருக்க வேண்டும். இவ்வாறு ஒவ்வொரு குடிமக்களும் பொது சொத்துக்களை பாதுகாப்பது அவர்களின் நம்பகத்தன்மையில் உள்ளதாகும். எனவே ஒவ்வொருவரும் பொது சொத்தை மிகவும் கண்ணியத்துடன் பேணுதலுடன் பயன்படுத்த வேண்டும். அவர் அவர்களுக்கு உரியதை அவர்களிடமே ஒப்படைத்து விட வேண்டும். கேட்பாரற்று கிடப்பதை அபகரிக்க திட்டமிடக்கூடாது. இறைத்தூதர் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், அத்தில் அமானத்தை இலா மனி துமின இலா அத்தில் அமானத இலா மனி தமனக வலா தகுன் மன் ஹானக். உன்னிடம் நம்பி ஒப்படைத்த பொருளையோ அல்லது பணத்தையோ அவரிடமே தகுந்த முறையில் நீ கொடுத்து விடு. உன்னிடம் நம்பி ஒப்படைத்த பொருளையோ அல்லது பணத்தையோ அவரிடமே தகுந்த முறையில் நீ கொடுத்து விடு. உனது நம்பகத்தன்மையை நிறைவேற்று. உன்னை ஏமாற்றியவரை நீ ஏமாற்ற முற்படாதே என்று இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அறிவுறுத்துகிறார்கள். யா அல்லாஹ், எங்கள் பொறுப்புகளை சரிவர நிறைவேற்றுபவர்களாகவும் எங்களை நம்பி ஒப்படைத்தவற்றை மிகச் சரியாக பாதுகாப்பவர்களாகவும் எங்களை நீ ஆக்கி அருள்வாயாக. எங்கள் உடன்படிக்கைகளை சரிவர நிறைவேற்றுபவர்களாகவும் எங்கள் தேசத்திற்கு மிக உண்மையாக இருப்பவர்களாகவும் எங்களை நீ ஆக்கி அருள்வாயாக. தம்மிடம் நம்பி ஒப்படைக்கப்பட்ட பொருளையோ தகவலையோ அதற்குரிய வகையில் நன்கு பாதுகாத்து அதன் நம்பகத்தன்மையை காப்பவர்களே, மேலும் அதனை உரிய வகையில் நிறைவேற்றுவதில் பேரார்வம் கொண்டிருப்பவர்களே, ஒரு தேசத்தின் மண்ணில் வசிக்கும் அனைவர் மீதும் அத்தேசத்தின் நம்பிக்கையை காப்பாற்றுவது அவர்கள் மீது கடமையாகும். அவர்கள் சொந்த குடிமக்களாக இருந்தாலும் தற்காலிக இருந்தாலும் சரியே, தற்காலிகமாக வசிப்பவர்களாக இருந்தாலும் சரியே, அனைவர் மீதும் தேசத்தின் நம்பிக்கையை காப்பது கடமையாகும். எல்லாம் வல்ல அல்லாஹு கூறுகிறான், ஃபல் யுவத்தில்லதி துமின அமானத்தஹு. பொருளாதார நடவடிக்கைகளில் உங்களில் ஒருவர் மற்றொருவரை நம்பினால் நம்பப்பட்டவர் தன்னிடம் இருக்கும் அடமான பொருள் என்கிற நம்பகத்தன்மையை ஒழுங்காக நிறைவேற்றி கொடுத்து விடவும், மேலும் தன் இறைவனாகிய அல்லாஹ்வுக்கு மிகவும் பயந்து நீதமாக நடந்து கொள்ளவும் என்று இறைவன் திருமறையில் கூறுகிறான். மிக உயர்ந்த கண்ணியமிக்க எனது தேசத்தின் நம்பிக்கையை காப்பாற்றுவது எனது பொறுப்பாகும். எனது தேசத்திற்காக நான் நிறைவேற்ற வேண்டிய பொறுப்புகள் என் மீதான கட்டாய கடமையாகும். தமது தேசத்தை மிகவும் கீழ்த்தரமான வகையில் குற்றம் சாட்டுபவன் கண்டிப்பாக தமது வஞ்சகத்தால் வீழ்ந்து விடுவான். இத்தகையவன் தமது அன்றாட நடவடிக்கைகளில் தோற்றவனாகவே இருக்கிறான். மேலும் அவன் வீணா போனவனாகவே இருக்கிறான். பெருமிதமிக்க எனது அமீரக தேசம் மிகவும் பாதுகாப்பானதாகவும் நம்பிக்கைக்குரியதாகவும் இருக்கிறது. சுபிட்சமான வாழ்வும் பேரருளும் என்றென்றும் நிலையாகவோ அதன் கொடையாளனால் இத்தேசத்திற்கு வழங்கப்பட்டு கொண்டே இருக்கிறது. இந்த அமீரக தேசம் என்பது தியாக உணர்வுடன் கட்டமைத்த இதன் முன்னோர்களாகிய அந்த பெருமக்களின் கடும் உழைப்பினால் உருவானதாகும். அவர்கள் தமது நெற்றியின் வியர்வையால் இதன் சிறந்த நாகரிகத்தை கட்டமைத்து தந்துள்ளார்கள். எனவேதான் இந்த மண்ணோடு உள்ளங்கள் யாவும் பிணைக்கப்பட்டு இருக்கின்றன. இதன் முன்னேற்றத்திற்காக பல முயற்சிகள் முன்னெடுக்கப்படுகின்றன. ஒருவர் இத்தேசத்தின் நம்பிக்கையை காப்பாற்றுகிறார், இதன் தலைமைக்கு மிக உண்மையாக கட்டுப்பட்டு நடக்கிறார், அரசாங்கம் விதிக்கும் சட்ட திட்டங்களை மிக உண்மையாக பின்பற்றி வாழ்கிறார். அப்படியெனில் இத்தகையவர் தமது வாழ்வை பாதுகாத்துக் கொண்டவராகிறார். உமது தேசத்தில் அச்சமற்ற சூழல் இல்லை என்றால் உமது இயல்பான வாழ்விற்கு வாய்ப்பு இருக்கிறதா? இம்மண்ணில் நிலையான ஒரு அரசாங்கம் இருப்பதால் தான் சுபிட்சமான உனது வாழ்வாதாரத்தில் எந்த தங்கு தடையும் ஏற்படவில்லை. அல்லாஹுவின் அடியார்களே, இத்தேசத்தின் நம்பிக்கையை பாதுகாப்பது என்றால் இதன் சேவையில் நாமும் பங்கேற்க வேண்டும். இதன் நிலைத்த தன்மைக்காகவும் இதன் உயர்விற்காகவும் நாமும் மிக உண்மையாக ஈடுபாடு காட்ட வேண்டும். எப்போதும் நமது தேசத்தை முன்னிலைப்படுத்துவதில் மும்முரமான முயற்சிகளில் நாம் ஈடுபட வேண்டும். கட்டி எழுப்புவதற்கு பதிலாக அழித்து ஒழிப்பது, ஒன்றுபட்டு நிற்பதற்கு பதிலாக பிளவுபட்டு சிதறி கிடப்பது போன்றவற்றை உள்ளடக்கிய தீவிரவாத சித்தாந்தங்களை நாம் கண்டிப்பாக புறக்கணிக்க வேண்டும். உங்கள் சொல்லிலும் செயலிலும் தாய்நாட்டின் ஒருமைப்பாட்டை நினைவில் கொள்ளுங்கள். தேசப்பற்றையும் தேசிய தலைவர்கள் மீதான மரியாதையையும் உங்கள் பெண் பிள்ளைகள் மற்றும் ஆண் பிள்ளைகளின் உள்ளங்களில் ஆழமாக பதிய வையுங்கள். இத்தேசம் கடந்து வந்த பாதைகளையும் நெருக்கடிகளையும் பிள்ளைகளுக்கு எடுத்துச் சொல்லுங்கள். இத்தேசத்தின் தனி பெருமைகளையும் எதிர்கொண்டு வரும் சவால்களையும் பிள்ளைகளுக்கு புரிய வையுங்கள். ஒற்றுமையாக இருந்தால் நமது வலிமை மென்மேலும் அதிகரிக்கும். மேலும் உறுதிமிக்க பாதுகாப்பு அரணாகவும் அந்த ஒற்றுமை இருக்கும். நமக்கிடையே கருத்து மோதலால் பிளவுபட்டு சிதறி கிடந்தால் அதனால் வேதனையும் அழிவும் தான் கிடைக்கும். எனவே நீங்கள் துஆ செய்து வரும்போது உங்களுடைய இறைவனிடம் பின்வருமாறு நமது தேசத்திற்காகவும் தொடர்ந்து துஆ செய்து வாருங்கள். وَإِذْ قَالَ إِبْرَاهِيمُ رَبِّ اجْعَلْ هَذَا الْبَلَدَ آمِنًا وَاجْنُبْنِي وَبَنِيَّ أَن نَّعْبُدَ الْأَصْنَامَ. என் இறைவனே, மக்காவாகிய இவ்வூரை அபயமளிக்கும் பட்டணமாக நீ ஆக்கி வைப்பாயாக. ரப்பிஜால் ஹாதல் பலத ஆமினா. என் இறைவனே, மக்காவாகிய இவ்வூரை அபயமளிக்கும் பட்டணமாக நீ ஆக்கி வைப்பாயாக என்று நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் துஆ செய்ததை இறைவன் திருமறையில் கூறி காட்டுகிறான். மோசடி செய்வதிலிருந்தும் நம்பிக்கை துரோகம் இழைப்பதிலிருந்தும் ஒவ்வொரு மனிதனும் தம்மை தற்காத்துக் கொள்ள வேண்டும். தமது பொறுப்பை உணராமல் நம்பகத்தன்மையில் யார் மோசடி இழைக்கிறாரோ கண்டிப்பாக அல்லாஹ் அவரை இவ்வுலகிலும் மறு உலகிலும் அம்பலப்படுத்தி அசிங்கப்படுத்தி விடுகிறான். இறை தூதர் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், இதா ஜமஅல்லாஹுல் அவ்வலீன வல் ஆகிரீன யௌமல் கியாமத்தி யுர்ஃபஅ லிகுல்லி காதிரின் யுர்ஃபஅ லிகுல்லி காதிரின் லிவாஉன் ஃபகீல ஹாதிஹி கதரத்து ஃபுலான் இப்னு ஃபுலான். அல்லாஹ் மறுமை நாளில் விசாரணைக்காக மக்களில் முன்னோர் பின்னோர் அனைவரையும் ஒன்று திரட்டும் போது உலகில் மோசடி செய்த ஒவ்வொருவனுக்கும் அவன் செய்த மோசடிக்கு அடையாளமாக கொடி ஒன்று ஏற்றப்படும். பிறகு இது இன்ன மனிதருடைய மகன், இன்ன மனிதரின் மோசடியை குறிக்கும் கொடி என்று அங்கு கூறப்படும் என்று இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். அதாவது நம்மிடம் நம்பி ஒப்படைக்கப்பட்டவற்றில் மோசடி செய்தவரின் குற்றங்கள் இவ்வாறு பகிரங்கப்படுத்தப்படுகிறது. யா அல்லாஹ், நம்பிக்கை துரோகம் செய்வதிலிருந்து உன்னிடம் பாதுகாப்பு தேடுகிறோம். காரணம், நம்பிக்கை துரோகம் என்பது உள்ளத்தின் ஆழத்தில் பதிந்திருக்கும் மிக தீய பண்பாகும். யா அல்லாஹ், இந்த தேசத்தை நீ பாதுகாப்பாயாக. உனது பாதுகாப்பிலும் உனது பொறுப்பிலும் இத்தேசத்தை நீ வைத்திருப்பாயாக. யா அல்லாஹ், உனக்கும் உனது தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் நீ யாரையெல்லாம் பின்பற்றி நடக்கச் சொன்னாயோ அவர்களுக்கும் நாங்கள் முழுமையாக வழிபடுவதற்கு எங்கள் அனைவருக்கும் நீ உதவி புரிவாயாக. அல்லாஹ் தனது திருமறையில் கூறுகிறான், யா அய்யுஹல்லதீன ஆமனு அத்தியுல்லாஹ வ அத்தியுர் ரசூல வ உலில் அம்ரி மின்கும். ஈமான் கொண்ட நல்லடியார்களே, அல்லாஹ்வுக்கு கீழ்ப்படியுங்கள், இன்னும் அல்லாஹுவின் தூதருக்கும் உங்களில் நேர்மையாக அதிகாரம் வைப்பவர்களுக்கும் கீழ்ப்படியுங்கள் என்று இறைவன் திருமறையில் கூறுகிறான். யா அல்லாஹ், எங்கள் தலைவரும் எங்கள் நபியுமாகிய முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் புனிதமிக்க அவர்களின் குடும்பத்தினர் மீதும் தியாகம் நிறைந்த அவர்களின் தோழர்கள் மீதும் ஸலவாத் என்னும் ஈடேற்றத்தையும் சலாம் என்னும் அமைதியையும் பரக்கத் என்னும் நற்பாக்கியங்களையும் தந்தருள்வாயாக. மேலும் நல்வழி காட்டும் ஹலீஃபாக்களாகிய அபூபக்கர், உமர், உஸ்மான், அலி ரலியல்லாஹு அன்ஹும் ஆகியோர்களையும் தொடர்ந்து வந்த தாபியீன்களையும் உலக முடிவு நாள் வரை அழகிய முறையில் இவர்களை பின்பற்றி நடக்கும் முஸ்லிம்களாகிய எங்கள் அனைவரையும் நீ பொருந்திக் கொள்வாயாக. யா அல்லாஹ், இத்தேசத்தின் மாண்புமிகு ஜனாதிபதி மாண்புமிகு ஷேக் முஹம்மது பின் சாயித் அவர்களுக்கு அனைத்து நல்ல முயற்சிகளுக்கும் நீ உதவி புரிவாயாக. யா அல்லாஹ், மாண்புமிகு ஷேக் ஜாயித், மாண்புமிகு ஷேக் மக்தூம் மற்றும் மாண்புமிகு ஷேக் ஹலிஃபா பின் ஜாயித் மேலும் ஏனைய அமீரக ஆட்சியாளர்கள் உனது பொருத்தத்தை நோக்கி உன்னிடம் வந்து சேர்ந்த காலம் சென்ற ஆட்சியாளர்கள் அனைவருக்கும் நீ அருள் புரிவாயாக. யா அல்லாஹ், எங்கள் தாய்மார்களுக்கும் எங்கள் தந்தைமார்களுக்கும் நீ கிருபை செய்வாயாக. மேலும் எங்கள் இரத்த வழி உறவினர்களுக்கும் யாருக்கெல்லாம் நாங்கள் கடமைப்பட்டிருக்கிறோமோ அவர்களுக்கும் நீ கிருபை செய்வாயாக. அல்லாஹுவின் அடியார்களே, எல்லாம் வல்ல அவன் கூறுகிறான், இன்னல்லாஹ யஅமுரு பில் அத்லி வல் இஹ்சான் வ ஈதாஇ தில் குர்பா வ யன்ஹா அனில் ஃபஹ்ஷாஇ வல் முன்கர் வல் பகி யஅலுக்கும் லஅல்லக்கும் ததக்கரூன் வ அவ்ஃபூ பிஅஹ்தில்லாஹி இதா ஆஹத்தும் வலா தன்குதுல் ஐமான் வலா தன்குதுல் ஐமான பஅத தௌகீதிஹா வகத் ஜஅல்துமுல்லாஹ அலைக்கும் கஃபீலா இன்னல்லாஹ யஅலமு மா தஃஅலூன். நம்பிக்கையாளர்களே, நீங்கள் நீதி செலுத்தும்படியாகவும் நன்மை செய்யும்படியாகவும் உறவினர்களுக்கு பொருள் கொடுத்து உதவி செய்யும்படியாகவும் நிச்சயமாக அல்லாஹ் உங்களை ஏவுகிறான். மானக்கேடான காரியங்கள், பாவம், அநியாயம் ஆகியவற்றிலிருந்து உங்களை அவன் தடுக்கிறான். நீங்கள் நல்லுறவு பெறுவதற்காகவே அவன் உங்களுக்கு இப்படி உபதேசம் செய்கிறான். நீங்கள் அல்லாஹுவின் பெயரால் செய்யும் உடன்படிக்கையை முழுமையாக நிறைவேற்றுங்கள். அல்லாஹுவை சாட்சியாக வைத்து சத்தியம் செய்து அதை உறுதிப்படுத்திய பின்னர் அந்த சத்தியத்தை நீங்கள் முறித்து விடாதீர்கள். நிச்சயமாக அல்லாஹ் உங்கள் செயலை நன்கு அறிகிறான் என்று இறைவன் திருமறையில் கூறுகிறான். மகத்தான அல்லாஹுவை நினைவு கூறுங்கள், அவன் உங்களை நினைவு கூறுகிறான். வலதுக்குருல்லாஹி அக்பர் வல்லாஹு யஅலமு மா தஸ்னஊன். அல்லாஹுவை மறக்காது நினைவில் வைத்து அவனை திக்ர் செய்து வருவது மிகப்பெரிய நற்செயலாகும். நீங்கள் செய்பவற்றை அல்லாஹ் நன்கு அறிகிறான். ஆதலால் இவற்றுக்குரிய கூலியை நீங்கள் அடைந்தே தீர்வீர்கள் என்று இறைவன் திருமறையில் கூறுகிறான். அவன் வழங்கிய அருட்கொடைகளுக்கு நன்றி செலுத்துங்கள், அவன் அதனை உங்களுக்கு மேலும் அதிகப்படுத்தி கொடுக்கிறான். தொழுகையை நிலைநாட்டுங்கள். சதக்கல்லாஹுல் அலீம். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலிஹின் நபியில் கரீம்.